நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். நான் கன்னியாகுமரியைச் சேர்ந்த மகாலிங்கம். கடந்த கார்த்திகை தீபத் திருவிழாவின் போது நேமத்தில் சேவைக்கு சென்றிருந்தேன். நான் சேவை முடித்து வீடு திரும்பிய போது என் கழுத்தில் ஒரு சிறிய கட்டி இருப்பதை கண்டேன். இதை பரிசோதிக்க நான் மருத்துவமனைக்கு சென்றேன். டாக்டர்கள் ஒரு வாரத்திற்கு மாத்திரைகள் கொடுத்தனர். ஆனால் மருந்து சாப்பிட்டாலும் கட்டி கரையாமல் பல நாட்கள் அப்படியே இருந்தது. பிறகு நான் ஸ்கேன் எடுத்தேன். கட்டியை அகற்ற அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவர்கள் பரிந்துரைத்தனர். டாக்டர்கள் பரிந்துரைத்தபடி பயாப்சியும் செய்து கொண்டேன். கருணையுள்ள ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அருளால் பயாப்சி செய்ததில் அது ஒரு தீங்கற்ற கட்டி என்பது தெரிய வந்தது. ஆனால் அறுவை சிகிச்சை மூலம் மட்டுமே கட்டியை அகற்ற வேண்டும். அறுவை சிகிச்சை வெற்றி அடைய நான் தொடர்ந்து பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தேன். அறுவை சிகிச்சை கிட்டத்தட்ட 6 மணி நேரம் நீடித்தது. இந்த கட்டியை ஆரம்ப கட்டத்திலேயே கண்டுபிடித்து அதை அகற்றியதால் டாக்டர்கள் ஆச்சரியமடைந்தனர். அதை கவனிக்காமல் விட்டுவிட்டால் கட்டி வீரியம் மிக்கதாக மாறுவதற்கான வாய்ப்பு அதிகம். ஆரம்பத்திலேயே கண்டறிந்து கட்டியை அகற்றி இறுதியாக இப்போது நல்ல ஆரோக்கியத்துடன் என்னை ஆசீர்வதித்த பரமபிதா ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு கோடான கோடி நன்றிகள். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பாதங்களில் எப்போதும்.